அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் டாக்டர் ஹரிஹரன், இயக்குனர், Thendral I A S Academy, Karaikudi. So இந்த அஹ், முக்கியமான பதிவு எதற்காக அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளை முதல் மார்ச் ஆறு முதல் அப்படிங்கிறது செட் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது பிஜி டிஆர்பி நடத்தக்கூடிய, டிஇடி நடத்தக்கூடிய, காலேஜ் காலேஜ் டிஆர்பி நடத்தக்கூடிய டிஆர்பி அப்படிங்கிறது முதல் முறையாக இதை கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி ஆறாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் அப்படின்ற சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ அதன் அடிப்படையில் ஹால் டிக்கெட் எல்லாமே டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. இது வந்து சிபிடி அப்படின்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக தான் வைக்கப்படுது. முதல் மதிப்பு முதல் பேப்பர் அப்படிங்கிறது வந்து ஐம்பது கேள்விகள் நூறு மதிப்பெண் அப்படிங்கிறது. இரண்டாவது பேப்பர் அப்படிங்கிறது அவங்கவுங்க ரெலவெண்ட் சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள் அப்படிங்கிறதுக்கு ஸோ உங்களுக்கு கேட்கப்படும் இரநூறு மதிப்பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி. இந்த ஃபர்ஸ்ட் பேப்பர் அப்படிங்கிறது it is mandatory for all. இது வந்து எல்லா சப்ஜெக்ட் உள்ளவங்களுக்கும் கம்பல்சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் பேப்பரில் அந்த ஐம்பது கேள்விகளை முழுமையான மதிப்பெண் பெறுவது எப்படி அப்படிங்கிறத குறித்து உங்களுக்கு இன்னைக்கு ஈவினிங் ஆறு டு எட்டு அப்படிங்கிறது இலவச வகுப்பு அப்படிங்கிறது Thendral IAS Academy அப்படிங்கிறது நடத்துகிறோம். ஸோ இதை நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறவங்க இந்த கிளாஸ் அப்படிங்கிறத நீங்கள் இலவசமாக எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி சரியாக morning evening six to eight, ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் அப்படிங்கிறது இன்றைக்கி நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதை எப்படி சார் நம்ம வந்து இந்த ஆன்லைன் கிளாஸை நம்ம அட்டன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட டெலிகிராம் லிங்க் தரோம். அந்த டெலிகிராம் லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அங்கேருந்தும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஆர் டைரெக்டாக நீங்கள் கூகுள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கூகுள் மீட் அப்படிங்கிறதுல நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேப்பர் வந்து செட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது நாளை முதல் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறக்கூடியதுக்கு இலவசமாக முழு மதிப்பெண், ஃபஸ்ட்டு பேப்பரில் முழு மதிப்பெண் எடுக்கலாம். ஏன்னா அதில் ஜிகே சொல்லியிருக்காங்க, ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லியிருக்காங்க, ஆப்டிடியூடு இருக்குது, ரீசனிங் இருக்குது, டீச்சிங் ஆப்டிடியூட் இருக்குது, ரிசர்ச் மெத்தடாலஜி இருக்குது. ஸோ இது வந்து ஃபஸ்ட் பேப்பரில் ஐம்பது கேள்விகளில் ஐம்பதுக்கு ஐம்பது அப்படிங்கிறது சூப்பராக அடிக்கலாம். ஸோ அதற்கான ஒரு இலவச வகுப்பு அப்படிங்கிறத இன்னைக்கு ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் அப்படிங்கிறது நம்ம Thendral IAS Academy நான் உங்களுக்கு நடத்த இருக்கிறேன். ஸோ இதை நீங்கள் இலவசமாக நீங்கள் எடுத்துக்கலாம். கூகுள் மீட்டில் தான் நமக்கு வந்து இந்த கிளாஸ் கொடுக்க போகிறோம். ஸோ இதன் அடிப்படையில் ஸோ இதை வந்து நீங்கள் லிங்க் நான் உங்களுக்கு அனுப்பிச்சு தரேன். ஸோ யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு விரும்புகிறீங்களோ அந்த கூகுள் மீட் லிங்க் அப்படிங்கிறத Thendral IAS Academy நம்முடைய டெலிகிராம் சேனலில் நீங்கள் இணைஞ்சு பார்த்துக்கலாம். ஸோ டெலிகிராம் லிங்க் இதோடு நான் உங்களுக்கு இணைச்சிடுறேன். ஸோ நீங்கள் தொடர்ச்சியாக இதை நீங்கள் தொடர்ந்து படிங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா ஃபர்ஸ்ட் பேப்பர் அப்படிங்கிறதுல பாஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம செகண்ட் பேப்பர் அப்படிங்கிறத எடுக்க முடியும். ஸோ அந்த அடிப்படையில் உங்களுக்கு ஆப்டிடியூடாக இருக்கட்டும், ரீசனிங்காக இருக்கட்டும், ஜிகேவாக இருக்கட்டும், கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கட்டும், research methodology, teaching methodology, so எதுவாக இருந்தாலும் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஒருவேளை யாரெல்லாம் வந்து செட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது நாளை முதல் எழுத இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே ஸோ இதை நீங்கள் ஷேர் பண்ணி கொடுங்க. ஸோ நிச்சயமாக வெற்றி உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது, வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் செட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறதுக்கான முதல் பேப்பர் அப்படிங்கிறதுல ஐம்பதுக்கு ஐம்பது எப்படி எடுப்பது குறித்து. ஸோ இது வந்து செட் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க மட்டும்தான் அட்டன் பண்ணணுமா அப்படின்னா கூட இல்லை. ஸோ இன் ஃபியூச்சரில் நீங்கள் யூஜிசி நெட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, பேங்க் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, எஸ்எஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, ஆர்ஆர்பி எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு கூட நீங்கள் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணலாம். ஏன்னா ஆப்டிடியூட் அதில் வந்துடும், ரீசனிங் வந்துடும், ஜிகே வந்துடும், கரண்ட் அஃபேர்ஸ் வந்துடும். Thank you so much. இன்றைக்கி ஆறு மணிக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.